நாங்க 200 ரன்னுக்கு மேல எடுத்தாலே அசால்ட்டா சேஸ் பண்ணிட்டு போவோம், இதெல்லாம் எங்களுக்கு ஜுஜுபி மேட்ருமா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு KKR வந்து ரொம்ப அசால்ட்டா மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. இன்னைக்கு KKRக்கும் லக்னோக்கும் நடந்த மேட்ச்ல லக்னோ வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி வெறும் 161 ரன்னு தாங்க வந்து எடுத்தாங்க. அப்பவே நம்ம சொன்னோம், இந்த பிச்சுக்கெல்லாம் இது வந்து போதுமா, இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் ரன் எடுத்திருந்தா மட்டும்தான் இந்த மேட்ச்ல லக்னோனால டஃப்பாவது கொடுக்க முடியும்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல வந்து இன்னைக்கு பிலிப் சால்ட்டும் சுனில் நரேனும் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேரும் நல்ல ஒரு அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்துவாங்கன்னு பார்த்தா சுனில் நரேன் வந்து ரொம்ப வேகமாவே மோசின் கானோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து ஆங்கிரிஸும் வந்து ரொம்ப வேகமா வந்து அவுட் ஆயிட்டாரு. ஆனா பிலிப் சால்ட்டை பொறுத்த வரைக்கும் யார் வேணா வாங்க போங்க, நான் வந்து அவுட் ஆற மாதிரி இல்ல, நான் நின்னு வேற லெவல் ஆட்டத்தை வெளிப்படுத்தியே தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவல் இன்னிங்ஸை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. மனுஷன் 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளி விட்டுட்டாரு. அப்பதாங்க பிலிப் சால்ட்டோட ஒரு அழகான கேட்ச் வந்து அர்ஷத் கான் கைக்கு வந்துச்சு. அதை வந்து பிடிச்சிருவான்னு பார்த்தா அவர் வந்து அந்த கேட்சை வந்து மிஸ் பண்ணிட்டாரு. அந்த கேட்சை மிஸ் பண்ணதுக்கு அப்புறம் பிலிப் சால்ட் இருந்துகிட்டு இனிமேல் நான் எப்படி விளையாட போறேன்னு மட்டும் பாருலன்னு சொல்லிட்டு வேற லெவல் ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. அவர் கூட ஸ்ரேயஸ் ஐயரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு அவர் ஒரு பக்கம் ஸ்லோவா விளையாண்டாலும் இந்த மேட்சை வந்து பாத்தீங்கன்னா KKR 16வது ஓவர்ல 8 விக்கெட் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிட்டாங்க. இந்த அளவுக்கு இவ்வளவு தூரம் KKR கம்ஃபர்டபுளா இந்த மேட்சை வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் இவங்க கொடுத்த பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஏன்னா இன்னைக்கு லக்னோ வந்து அடிக்கவே விடாம வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து KKRோட பவுலர்ஸ் எல்லாருமே ஆல்மோஸ்ட் எல்லாருமே ஒரு ஒரு விக்கெட் வந்து எடுத்தாங்க. இந்த அளவுக்கு வந்து லக்னோ வந்து 161 ரன்னுக்கே கண்ட்ரோல் பண்ணனாலதான் இந்த மேட்சை KKRனால ரொம்ப ஈஸியா வந்து ஜெயிக்க முடிஞ்சுச்சு. உண்மையில இந்த IPL சீசன்ல KKRும் கொஞ்சம் டேஞ்சரா தாங்க வந்திருக்காங்க. ஆல்ரெடி ராஜஸ்தான் வந்து வெற்றி மேல வெற்றி அடைஞ்சு பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்திருக்காங்க. KKRும் இந்த தடவை 4வது வெற்றியை வந்து பதிவு பண்ணி பாயிண்ட்ஸ் டேபிள்ல வந்து செகண்ட் இடத்துல வந்து இருக்காங்க. எப்படியோ நம்ம CSK வந்து KKR கிட்ட வந்து வின் பண்ணிட்டோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இனி வரப்போற மேட்ச்ல KKR என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த மேட்சை பத்தி சொல்லும் போது CSK fans எல்லாம் கேட்கலாம், இதாப்பா நமக்கு முக்கியம், இன்னைக்கு நடக்க போற CSK vs Mumbai மேட்சை பத்தி பேசுங்க, அந்த மேட்ச்ல வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு வந்து கேட்கலாம். இப்ப இந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா மும்பை டாஸ் வின் பண்ணி நம்ம CSK வந்து பேட்டிங் பண்ண வந்து சொல்லியிருக்காங்க. CSK பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி பண்ண பேட்டிங்லாம் வந்து பத்தாது. ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அதிரடியா விளையாண்டு 200 ரன்னுக்கு மேல எடுத்தா மட்டும் தாங்க இந்த மேட்சை வந்து நம்மளோட கண்ட்ரோல்குள்ள கொண்டு வர முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால எப்படியாவது CSK நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து மும்பைக்கு பெரிய டார்கெட்டை கொடுக்கணும் அப்படின்றத நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம். பொறுத்து வந்து பார்க்கலாம் CSKோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.